எங்களுடைய நாட்டின் ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நாட்டின் ஜனாதிபதியாக வந்ததன் பிற்பாடு பல மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறார். பல சட்டங்களை வந்து உடனடியாக உடனுக்குடன் சுட சுட அமலுக்கு வரும் வகையில வந்து அமுல்படுத்தி இருக்கிறார். அதே போல பல அமைச்சுகளுக்கான பதவிகளையும் வந்து அவர் வழங்கி இருக்கிறார். இவ்வாறு ஒவ்வொரு மாற்றங்களையும் வந்து அவர் தன்னுடைய கடமையின் போது செய்து கொண்டு வருகின்ற வேளை இன்றைய தினம் நாட்டு மக்களுக்காக ஒரு விசேட உரையினை ஆற்ற உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த உரை வந்து இரவு 7:30 மணியளவில் அனைத்து இலத்திரனியல் ஊடகங்களிலேயும் வந்து நேரடியாக ஒளிபரப்பப்படும் என்றும் அந்த செய்திகளையும் வந்து வெளியிட்டிருக்கிறார்கள். அதே போல இவர் ஒவ்வொரு மாற்றங்களும் வருகின்ற போது நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். எவ்வாறான இன்னுமே நிறைய நாட்டு மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய மாற்றங்கள் வந்து கொண்டிருக்க போகுது என்பதையும் வந்து நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அதே போல பார்த்தோமாக இருந்தால் இன்றைய தினம் ஆற்றக்கூடிய அந்த விசேட உரையில நாட்டு மக்களுக்கு என்ன சொல்ல போகிறார் என்பதையும் வந்து நாங்கள் இன்றைய இரவு 7:30 மணி அளவில் தான் கண்டுகொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம் எங்களுடைய புதிய ஜனாதிபதியினுடைய பதவி காலத்தில் எவ்வாறான மாற்றங்கள் வரப்போகிறது, அது எவ்வளவு எங்களுக்கு சாதகமாக அதாவது மக்களுக்கு சாதகமாக மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய மாற்றங்களாக இருக்க போகிறது என்பதை வந்து நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம்.